கொக்கச்சான்குளம் போகஸ்வெவ, ஒரு கிராமத்தின் அழிவும் அரசியல் துரோகமும். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நான் பேச வருவது ஒரு சாதாரண கிராமத்தை பற்றி அல்ல. இது ஒரு தமிழ் கிராமம் எப்படி வரைபடத்திலிருந்து அழிக்கப்பட்டது, அதை யார் யார் சேர்ந்து செய்து முடித்தார்கள் என்பதை பற்றிய ஒரு சமகால அரசியல் வரலாறு. வவுனியா வடக்கில் கொக்கச்சான்குளம் என்றொரு கிராமம் இருந்தது. அது ஒரு பெயர் மட்டுமல்ல, அது தமிழ் விவசாயிகளின் உழைப்பு, ஒரு குளத்தைச் சுற்றிய வாழ்வு, ஒரு கோவில், ஒரு சமூக நினைவு. இனவாத மதவாத அரசுகளின் அடக்குமுறைகளின் போது பல தமிழ் கிராமங்களைப் போலவே கொக்கச்சான் குளமும் பாதுகாப்பு என்ற பெயரில் மக்களிடமிருந்து காலி செய்யப்பட்டது. ஆனால் இனவழிப்பு போருக்குப் பின் என்ன நடந்தது? மக்கள் மீள்குடியேற்றப்பட்டார்களா? இல்லை. மாறாக அந்த கிராமமே அழிக்கப்பட்டது. அதன் பெயரே அழிக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேனவின் காலத்தில் அதே நிலப்பரப்பில் போகஸ்வெவ என்ற சிங்கள பெயருடன் ஒரு புதிய குடியேற்றம் உருவாக்கப்பட்டது. இது இயற்கையாக நடந்ததா? இல்லை. தென்னிலங்கையிலிருந்து சிங்கள குடியேற்றிகள் கொண்டுவரப்பட்டனர். அவர்களுக்கு தமிழர்களின் பூர்வீக கிராமமான கொக்கச்சான்குளம் கிராமத்தின் காணிகள் பிரித்துக் கொடுக்கப்பட்டு மைத்ரிபால சிறிசேன அரசினால் காணி உறுதிகள் வழங்கப்பட்டன. நிரந்தர குடியிருப்பு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் கொக்கச்சான்குளத்தின் தமிழ் மக்கள் தங்கள் சொந்த நிலத்தில் மீண்டும் கால் வைக்க கூட அனுமதிக்கப்படவில்லை. இதுதான் நண்பர்களே ஒரு கிராம அபகரிப்பு, ஒரு மக்கள் தொகை மாற்றப்பட்டு இனப்பரம்பல் மாற்றப்படும் சூக்ஷ்மம். ஆனால் இங்கேதான் இந்த வரலாறு தமிழ் மக்களை இன்னும் ஆழமாக காயப்படுத்துகிறது. இந்த குடியேற்றத்துக்கு தமிழ் தரப்பிலிருந்து எதிர்ப்பு வரவேண்டிய இடத்தில் அன்றைய தமிழர்களின் பெரும்பான்மை ஆதரவை பெற்றிருந்த தமிழ்த் தேசிய கூட்டமைப்பிடமிருந்து ஆதரவு வந்தது. ஆம், தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் நிபந்தனையில்லா ஆதரவு. அன்றைய காலத்தில் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர். சம்பந்தன் இந்த போகஸ்வெவ குடியேற்றத்துக்கு வாழ்த்து செய்தி அனுப்பியதாக தமிழ் அரசியல் வட்டாரங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதோடு நின்றுவிடவில்லை. சிங்கள குடியேற்றிகளை காணி உறுதிகள் வழங்கும் விழாவில் தமிழர் தரப்பிலிருந்து யார் யார் கலந்து கொண்டார்கள்? தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன், டெலோ கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஐக்கிய தேசிய கட்சியின் விஜயகலா மகேஸ்வரன் ஆகியோர்கள் சிங்கள குடியேற்றிகளுக்கு காணி உறுதிகள் வழங்கும் மேடையில் நின்றனர். அந்த மேடை எந்தவிதமான மேடை? ஒரு தமிழ் கிராமம் சிங்கள குடியேற்றமாக மாற்றப்படும் மேடை. அந்த நிகழ்வு என்ன? தமிழ் மக்களின் பூர்வீக நிலத்தை தாரை வார்த்து கொடுக்கும் நிகழ்வு.
இதை கடுமையாக எதிர்த்து போராடியிருக்க வேண்டிய தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு அதற்கு முழுமையான ஆதரவை வழங்கியது. எனவேதான் இன்று தமிழ்த் தேசிய கூட்டமைப்பையும் தமிழரசு கட்சியையும் நோக்கி தமிழ் மக்கள் கேட்கிறார்கள், எங்களை பிரதிநிதித்துவப்படுத்த வந்தவர்களே, எங்கள் நிலம் அபகரிக்கப்படும் போது நீங்கள் யாருக்காக நின்றீர்கள் என்று. நண்பர்களே, கொக்கச்சான்குளம் போகஸ்வெவ என்பது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல. இது கல்லோயா, வெலியோயா என்ற நீண்ட சிங்கள குடியேற்ற வரிசையில் ஒரு புதிய அத்தியாயம். ஆனால் இதில் ஒரு வித்தியாசம் உண்டு. இங்கு தமிழ் அரசியல் தலைமையாக இருந்த தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு அந்த குடியேற்றத்துக்கு நிபந்தனையில்லா முழுமையான சட்டபூர்வ அங்கீகாரம் வழங்கியதுதான் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட மாபெரும் துரோகங்களில் ஒன்று. இதைத்தான் நாம் மறக்கக்கூடாது. இதைத்தான் வரலாறாக பதிவு செய்ய வேண்டும். ஏனெனில் ஒரு கிராமம் அழிக்கப்படும் போது அமைதி காத்தால் நாளை ஒரு இனமே அழிக்கப்படும். நன்றி.